அடுத்ததாக நேரடி வரி வரி விதிப்பு முறை அப்படிங்கிறதுக்கு வந்து திமுக என்றைக்குமே எதிர்ப்பான ஒரு நிலைப்பாடு தான். குறிப்பாக மாநில உரிமைகளை பறிக்கக்கூடியதாக இந்த GST என்கிற ஒரு ஒரு திட்டம் இருக்கிறதுங்கிற செய்தி வெளியான போதே கலைஞர் கடுமையாக அதை விமர்சனம் செய்தவர். அப்படியான ஒரு மாநிலத்தில் நாம் இருக்கிறோம். இந்த சூழலில் பத்திரிகையாளர் திரு சுமன் கவி அவர்கள்ட்ட வந்து இந்த GST வரி விதிப்பு முறை மாற்றம் இது மக்கள் மத்தியில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், பொதுவாக அரசியல் ரீதியாக என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் நீ பார்க்குறீங்க?
மாநில அரசின் உரிமை அது வந்து பிரதானமானதாக திமுக அரசினுடைய மாநில சுயாட்சி தீர்மானம்னு நிறைவேற்றி அதில் எந்தெந்த விதேசத்துக்கு எந்தெந்த வரிகள் விதிக்கப்படணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாத்தையும் வெளியிட்டவர் தான் கலைஞர். அப்போ அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒற்றை வரி விதிப்பு முறை வர இருக்கிறது அப்படிங்கிறத காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே ப்ரப்போஸ் பண்ணும்போதே அதை எதிர்த்தவர் கலைஞர். அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வரி உரிமை, வரி வாங்குகிற உரிமையை அது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு வரி கொடுக்க முடியும், எந்த பொருளுக்கு எவ்வளவு வரி, என்னென்ன வேலை நடக்கிறது என்பதையெல்லாம் ஆய்ந்து அதற்கேற்றால் போல் வரி விதிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு மட்டும்தான் அப்படிங்கிற இதிலிருந்தும் பார்க்க வேண்டியிருக்குது. ஆனால் அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. சரி, அப்படி அவங்க அமல்படுத்திட்டாங்க. அப்படி அமல்படுத்தும் போது கூட நான் வந்து பல ஆலோசனைகளை சொன்னேன் அப்படின்னு ப. சிதம்பரம் இப்போ சொல்லியிருக்கிறார். எட்டு வருடங்கள் தாமதமாக நீங்கள் முடிவெடுத்திருக்கிறீர்கள்.
ஆமாம், அமல்படுத்திய போது கடுமையாக விமர்சனம் பண்ணார் அவர்.
கடும் கடுமையான
ஆனால் இந்த முறையை கொண்டு வரணும்னு கொண்டு வந்த சொன்னதே அவர் தான்.
தமிழ்நாட்டின் சித்தாந்தம் அது பேசுகிற அடிப்படையில் சொல்கிற அந்த கொள்கை என்பது அன்னைக்கு கலைஞர் சொன்னார், வரியை வந்து நீங்கள் த இப்படி கொண்டு வரும்போது தவறுன்னு. இன்னைக்கு வந்து அது புருவாகிட்டு இருக்குது. அது இன்னைக்கு வரலும் சிக்கலைத்தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. எந்த இடத்துல ஒரு தீர்வு வந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இன்னைக்கு நாங்கள் வந்து வரியை குறைக்கிறோம், தீபாவளி பரிசு கொடுக்கிறோம். அப்போ நாம் என்ன கேட்குறோம்னா, எட்டு ஆண்டுகளாக நீங்கள் இவ்வளவு நாள் தண்டனை கொடுத்தீங்களா? ஒ ஒவ்வொரு தீபாவளி, எட்டு தீபாவளிகள் நாங்கள் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தோமே. சார் சொன்னாங்க இல்லையா, ஒரு ஆக்சிஜன் உயிர் காக்கும் மருந்துகள் முப்பது மருந்துகளுக்கு நாங்கள் நினைக்கிறது ஜீரோ பர்சன்டேஜ். அப்போ முப்பது மருந்துகளுக்கு, உயிர் காக்கும் மருந்துகள் முப்பதுக்கு நாங்கள் எங்கள் உயிரை பணயம் வைத்து உங்களுக்கு டேக்ஸ் கட்டிட்டு இருந்தோமா? அது எவ்வளோ பெரிய கொடூரமான காலகட்டம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று முழுக்க கொரோனா காலகட்டம். எல்லாவற்றுக்கும் வரி, எல்லாவற்றுக்கும் வரி புரியுது. அப்போ எங்களுடைய உயிரை கூட துச்சமென மதித்து வரியை பிடுங்கியதுதான் உங்களுடைய வரலாறுங்கிறது எவ்வளோ மோசமான நிலைமை. இப்படி நீங்கள் இன்னைக்கு இறங்கி வரீங்க இல்லையா, ஏன் இறங்கி வரீங்க அப்படிங்கிறதுக்கு சிதம்பரமே இப்போ சில கேள்விகள், மந்தமான பொருளாதார காரணமா, அல்லது கடன் அதி மக்களுடைய கடன் அதிகரித்து விட்டதா, அல்லது பீகார் மாநில தேர்தல் காரணமா, அமெரிக்க ஜனாதிபதி விதித்திருக்கிற ஐம்பது சதவீத டேரிஃபா, அல்லது இது எல்லாமும் சேர்த்து தானா அப்படின்னு சில கேள்விகளை கேட்கிறார். இப்போ எல்லா காரணங்களும் இருக்கிறது. இருந்தாலும் கூட மோடி அரசு இப்போ சார் சொன்னாங்க இல்லையா, இந்த அதாவது பின்வாங்குதல் கூட ஒரு ஏமாற்று வேலை. சரி பரவாயில்ல, எங்களுக்கு அது கூட பிரச்சனை இல்லை. மோடி அரசு பின்வாங்கி இருக்கிறதுங்க தான் முக்கியம். நீங்கள் வேளாண் சட்டங்களுக்கு எதிராக அவர்கள் பின்வாங்கினார்கள். அது வேளாண் தொழிலாளர்கள், விவசாயிகள் போராட்டம் மூலமா.
கடுமையான போராட்டத்தின்
இன்னைக்கு அப்படி இல்லை, ஒரு பின்விளைவின் காரணமாக நீங்க பின்வாங்கிறீங்க. நீங்க இது ஏமாற்றுவதாகவே இருந்தாலும், நான் என்ன கேட்கிறேன்னா, இது ஒரு ஏமாற்று வேலையாகவே இருந்தாலும் நீங்க உங்களுடைய ஏமாற்று வேலை எத்தனை நாள் பலிக்கும்? இங்க ஒரு பெரிய வெம்மை இருக்குங்க. ஒரு குழந்தை தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கு, பசிக்குது பசிக்குதுன்னு அழுதுகிட்டே இருக்குது. நீங்க எத்தனை முறை தான் அங்கே பாரு அல்லது இந்த இந்த விளையாட்டு பொம்மையை வச்சுக்கின்னு எவ்வளவு ஏமாற்ற முடியும்? நீங்க பத்து வருடங்களுக்கு மேலாக ஏமாற்றி கொண்டே தான் வந்திருக்கீங்க. இந்த விஷயத்துல மட்டும் இல்லை, எல்லாவற்றிலும் ஏமாத்திட்டு இருக்கீங்க. மக்களுக்குள்ள எல்லாம் சப்ரஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு மாநில தேர்தலையும் வியூகம் வகுத்து அங்க நேரடியா போய் நின்று தன்னுடைய அத்தனை ஆயுதங்களையும் பிரயோகித்து வெற்றி பெறுகிற ஒரு அஃபென்சிவ் ஃபோர்ஸ் இந்த பாஜக. ஆனா இன்னைக்கு டிஃபென்சிவ் மோட்ல இருந்து வேலை செய்கிறார்கள்ங்கிறது தான் இந்த வரியின் பின்வாங்குதலையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க ஆமா நீங்க வந்து
சரியான பாயிண்ட். ஏன்னா அவங்க வந்து ஒரு தற்காப்பு சூழலுக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. இன்னைக்கு
ஒரு நாளும் கேடயத்தை பயன்படுத்தாமல் எல்லா நாளும் ஈட்டியை பயன்படுத்தி மக்களின் நெஞ்சில் மார்பில் குத்தி அவர்களுடைய வரியாகவோ அவர்களுடைய உரிமைகளாகவோ அதை ஒடுக்கி வாங்கி கொண்டிருந்த ஒரு இரும்பு அமைப்பு இன்னைக்கு கேடயத்தை வச்சு தடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்குன்னா அதனுடைய பிரதான காரணம் இத்தனை காரணங்கள். மக்கள் கஷ்டப்படுதாங்க, அது இருக்கு, எல்லாம் இருக்கு. அதெல்லாம் தாண்டி அமெரிக்காவிலிருந்து ஒரு அடி விழுகிறது அப்படிங்கிறது பிரதானம். மற்ற மற்ற காரணங்கள்லாம் எனக்கு பீகார் எலெக்ஷன் அவங்களால டேக்கிள் பண்ண முடியாதா?
இல்லை, பீகார் குஜராத்லாம் டேக்ஸே கட்டுறது இல்லை. டேக்ஸ் கட்டக்கூடியது தென் மாநிலங்கள் தான்.
ஆ ஆமாம்.
நம்ம தான் அதை பற்றி பேசணும்.
அப்போ இந்த அஞ்சு காரணங்களில் பிரதானமானது, நீங்கள் எம்எஸ்எம்இ செக்டாரு எப்போ டீலிமி டிமானிட்டைசேஷன் வந்ததோ, பண மதிப்பிழப்பு வந்ததோ அப்பமும் அதே மாதிரி GST வந்ததுக்கும் முடிஞ்சே போச்சு,
ஏழு லட்சம் சிறு குறு நிறுவனங்கள் மூடப்பட்டு விட்டது இந்தியா முழுவதும்.
முடிஞ்சே போச்சு.
ஏழு லட்சம் முதலாளி தொழிலாளி ஆயிட்டார்.
நீங்கள்
எந்த தொழிலாளி தன்னிட்ட வேலை பார்த்தாரோ அவரோட சேர்ந்து அவர் வேலைக்கு போயிட்டு இருக்காரு. திருப்பூர்லையும் கோயம்புத்தூர்லையும் இதான் நிலைமை.
அந்த நேரங்களில் நாங்கள் வீடியோக்கு, அதாவது நாங்களே போய் சில வீடியோக்கள் எடுத்தோம். ஒரு கம்பெனி வச்சுக்கிட்டு இருந்தவர் வாட்ச்மேன் வேலைக்கு போயிருந்தார். அவரோட தனி கதையெல்லாம் எடுத்து போட்டோம். அந்த அளவிற்கான மொத்தமாக கம்பெனி ஓனருங்க அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன் வாசல் நின்றுட்டு இருக்காரு இன்னொரு கம்பெனியில். அவர்களும் குறைச்சிட்டு இருந்தாங்க. அதாவது ஆட்கள் குறைப்பு வர எல்லாம் குறைஞ்சி போச்சு. எதுக்கு
அஞ்சு லட்ச ரூபா முதலீட்டில் நிறுவனம் நடத்திட்டு இருக்கவருக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபா வரி போட்டால் அவர் எங்கே போவார்? கம்பெனியை மூடிட்டு வேலைக்கு தான் போகணும்.
இப் இப்போ இந்திய மக்களாக இருப்பதில் என்ன சோகம்னு பாருங்க. ஒன்று மோடி என்ற பாசிஸ்டினுடைய தாக்குதல், அங்கிருந்து ஒரு குண்டு மழை பொழிஞ்சிட்டு இருக்குது. இன்னொன்று நைட்ரஜன் பாம்பு அங்கிருந்து என்ன ஐம்பது சதவீத டேரிஃப்னு சொன்னால் ஒரே நாளையில் முடிஞ்சு போச்சுங்க. நீங்கள் இப்போ திருப்பூர் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எல்லா தொழில் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
உற்பத்தியாளர் தரப்பு
இப்போ இதை திசை திருப்புவதற்கு இதிலிருந்து நாங்கள் பாருங்க, அவங்க எல்லாம் கதறாங்க, பதினாறாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி அவ்வளோ பணம் போச்சு. இன்னைக்கு இதில் ஐநூறு டன் அறநூறு கப்பல்கள் தூத்துக்குடியில் அனுப்புனதை அப்படியே சீ ஃபுட்ஸ் அப்படியே திருப்பி அனுப்பியிருக்கிறான். டன் கணக்கான கப்பல்கள் அப்படி நின்றுட்டு இருக்குது, இன்னும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் லாஸு. இதையெல்லாம் திசை திருப்புவதற்கு சரி கட்டுவதற்கு பாருங்க ஒரு கிம்மிக்ஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க எங்கே பாருங்க அங்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி மக்களை திசை திருப்புகிற வேலையை செஞ்சு எத்தனை நாள் திசை திருப்பு? நான் என்ன கேட்குறேன், பசிக்கிறவனுக்கு உணவை கொடுக்காமல் தீர்வை கொடுக்காமல் திசை திருப்புவதால் மட்டும் எத்தனை நாள் உங்களால் இது நடக்க முடியும், ஆட்சி நடத்த முடியும்? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவதில் வெற்றி பெற்று விட்டார்கள்.
இல்லை, இதில் இந்த GST வரி விதிப்பு முறையே வந்து நேரடியாக நாங்கள் வரியை வாங்கி மாநிலங்களுக்கு பிரித்து கொடுப்போங்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் இதில் நஷ்டம் வரும். இந்த இப்போ புதிய சில two point O slab two இந்த மாற்றினதில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் நட்டம் வருங்க. இந்த நட்டம் என்பது மாநில அரசு தலையிலையும் தான் விடி விடுகிறதுக்கு தான் ஒரு கொடூரமான செய்தி.
மாநில அரசு தலைவரில் தான் கிட்டதான் அதையும் அதை அதை வந்து ப சிதம்பரத்திட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, ஃபேராக இதை டீல் பண்ணணும். இப்போ மாநில அரசுகள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுது, அது ஒரு தற்காலிக பிரச்சனை தான். அதை நீங்கள் வந்து சரியாக அவர்களுக்கான பணத்தை சரியாக திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா சில காலங்களில், அதாவது நீங்கள் எவ்வளோ டேக்ஸ் டேக்ஸ் குறைஞ்சிருக்கோ அதனால் மக்கள்கிட்ட பொருள் புழக்கங்கள் எல்லாம் சர்க்குலேஷன் அதிகமாகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேஷன் ஆயிரும், அதாவது அடுத்த மாதங்களில் சரியாயிரும்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அதையெல்லாம் கூட முழுவதுமாக சரியாகுமா நமக்கு தெரியாது, அதுக்குள்ளே டெக்னிக்கலாக போகல. ஆனால் அவர் சொல்கிற மாதிரி குறிப்பிட்ட காலத்துக்கு நிவாரணம் கொடுக்குற அளவுக்காவது இவங்ககிட்ட திட்டம் உண்டா? ஒன்றும் கிடையாது. அறிவித்தோம், முடிஞ்சு போச்சு, எல்லாம் நீங்கள் பொறுக்கிட்டு நீங்கள் போங்க, நாங்கள் இங்கே இதை பார்த்துக்கிடுவோங்கிற மாதிரி டீல் பண்ணுவது தான் பாஜகவின் டீலிங். நான் என்ன கேட்குறேன்னா, ஆட்சியை கைப்பற்றுவதில் வெற்றி பெற்ற உங்களால் நிர்வாகம் நடத்த முடியவில்லை. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில தமிழ்நாட்டின் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. எங்கெல்லாம் பாஜகவின் அரசு ஆளவில்லையோ அங்கெல்லாம் மிக கொடூரமான ஒடுக்குமுறை நடந்துட்டு இருக்கு. அதுக்கு மத்தியிலையும் போய் வெளிநாடுகளில் போய் நான் முதலீட்டை குவிக்க போகிறேன்னு சொல்லி லண்டனு, ஆமாம் டெய்லி,
டெய்லி அப்டேட் கொடுக்குறாரு, யார் யாரை பார்த்து யார் யாரோட எம்ஓயு சைன் பண்ணேன்னு தினமும் வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அப்டேட் கொடுத்துட்டு இருக்காரு.
ஆமாம்
ஒரு பக்கம் இந்திய வெளியுறவுத்துறை வந்து தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணாதீங்க, நீ உத்தரப்பிரதேசத்துக்கு வாங்கன்னு சொல்லி வெளியுறவுத்துறையே வந்து புரோக்கர் வேலை பார்க்குங்கிற குற்றச்சாட்டை வந்து திட்ட கமிஷனுடைய உறுப்பினர் திரு எழிலன் வச்சிருந்தார்.
ம்
இப்போ வந்து முதலமைச்சர் இதுக்காக தான் வந்து முதலமைச்சர் நாடு நாடாக போக வேண்டிய நிர்பந்தமும் ஏற்பட்டிருக்கு.
பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டு அது எம்ஓயூஸ் வந்து கையெழுத்தாகி இருக்கிறதுங்கிற செய்தி வந்திருக்குது. ஆனால் எதிர் எதிரில் இருக்கக்கூடிய சங்கிகள் என்ன சொல்கிறாங்க, இவரே போய் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, அதெல்லாம் தான் ஒன்றிய பாஜக பா அதாவது ஒன்றிய அரசு பார்த்துக்கிட்டு, ஒன்றிய அரசு என்ன பண்ணுது, அவர்கள் மாநிலத்துக்கு செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியா அங்கே அசாமுக்கு போ குஜராத்துக்கு போன்னு இழுத்துட்டு போகிறாங்க.
அசாமுக்கு போ, குஜராத்துக்கு போ,
அப்போது அதெல்லாம் என் அதாவது சங்கிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தனியாக போய் செய்ய வேண்டியதில்லை, தமிழ்நாடு ஏற்கனவே வளர்ந்த மாநிலம்தான் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு வளர்ந்த மாநிலத்தை இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வளர்ச்சி கூடுதலாக காட்டியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய முந்நூறு கல்வி நிறுவனங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் மிகப்பெரிய கட்டமைப்பு கொண்டது தமிழ்நாடு, கல்வியில் வளர்ந்தது. எல்லா நெருக்கடி, அதாவது உங்களுக்கு என்னென்ன வியாதியெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எனக்கும் உண்டு. அது போக கூடுதலாக என்ன உண்டு? இப்போ டபுள் சப்ரஸ்டு சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? ஒன்று அமெரிக்கா விதிக்கிற வரி, வெளிப்புற அழுத்தங்கள், அது போக மோடி அரசு செய்கிற வஞ்சகம், இது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு ப்ரொக்ரெசிவாக நடத்துதுன்னா அது நிர்வாகம். அப்போ அரசியல் நிர்வாகம் என்பது மேடையில் பேசுவதல்ல, நிர்வாகம் பண்ணி காட்டுவது. அதை ப்ரூவ் பண்ணுது தமிழ்நாடு. ஆனால் உங்களுக்கு தேர்தல் மெக்கானிசத்தில் ஓட்ட போட்டு ஆட்சி அமைக்க தெரிகிறதே தவிர உங்களால் ஆட்சியை நடத்த தெரியவில்லை. குடும்பம் கல்யாணம் பண்ணுறது முக்கியம் இல்லைங்க, குடும்பம் நடத்தணும். அதுக்கு நீ அன்ஃபிட்டுங்கிறத தான் இந்த எல்லா வரி விதிப்பும் எல்லா நடவடிக்கையும் காட்டுது. இன்னும் மிகப்பெரிய புரட்சிக்கும் மக்கள் வெடிப்புக்கும் தான் இந்த அரசு இட்டு செல்லுங்கிறது என்னுடைய கருத்து.